வணக்கம், இது swissnews7 செய்திகள். சுவிட்சர்லாந்திற்கு அரசுமுறை பயணமாக வருகை தந்த இலங்கை நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு துணை அமைச்சர் முனீர் முலாஃபர் அவர்கள் சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தினால் தமிழ் ஊடகவியலாளர்களை சந்தித்தார். அங்கு அவர் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் வழங்குகையில்,
குறிப்பாக முனிசிபாலிட்டி சம்பந்தமான பல்வேறுபட்ட விடயங்களை அறிந்து கொள்வதற்கான ஒரு பயணமாக இது இருந்தது. அதே நேரம் இன்றைய தினம் ஹவுஸ் ஆஃப் ரிலிஜியஸ் இந்த நிறுவனத்தை நாம் வருகை தந்து இங்கு குறிப்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடினோம்.
கலந்துரையாடினத சமஷ்டி பற்றித்தான் இங்கே உங்களோட அவர்கள் கூடுதலாக உரையாடி இருக்கிறார்கள். அரச தரப்பில் சமஷ்டியை பற்றி நீங்கள் என்ன கருதுறீங்க?
நான் நினைக்கிறேன், சமஷ்டி என்ற விடயத்தை தாண்டி பொதுவாக எமது தமிழ் சகோதரர்கள் குறிப்பாக புதிய அரசாங்கத்திடம் எதிர்பார்க்கின்ற பல விடயங்களை குறிப்பிட்டார்கள். அதில் அரசியல் சிறை கைதிகள் சம்பந்தமான விடயம், அதே போன்று காணி சம்பந்தமான விடயம், அதே போன்று குறிப்பாக PTA நீக்குவது சம்பந்தமாக, அதே போன்று செம்மணி போன்ற போருக்கு பின்னரான விடயங்கள் பற்றிய விடயங்களை முன்வைத்தார்கள். நான் நினைக்கிறேன், அரசாங்கம் என்ற வகையில் குறித்த விடயங்கள் பற்றி நாம் மேலே காணிகள் அதன் சொந்தக்காரர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் அரசாங்கம் அதனை ஆய்வு செய்வதற்கான ஒரு குழுவை நியமித்து அது பற்றிய விடயங்களை மேற்கொண்டு வருகின்றது. அதே நேரம் PTA சம்பந்தமான அதை நீக்குவது சம்பந்தமான ஒரு குழுவை அரசாங்கம் நியமித்திருக்கிறது. எனவே அதனை நீக்குவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. எனவே நான் நினைக்கின்றேன், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட, குறிப்பாக இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களாலும் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் என்ற அடிப்படையிலே நியாயமான கோரிக்கைகள் பற்றி மிக கரிசனையோடும் உணர்வுபூர்வமாகவும் அந்த விடயங்களை பற்றி நாங்கள் ஆராய்ந்து இவைகள் தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் என்பதில் நாங்கள் எந்த சந்தேகமும் இல்லை.
காணிகள் பற்றி சொன்னீங்கள். அப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது என்னன்னு சொன்னால், உதாரணத்துக்கு திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு வரை கரையோரமாக ஏறக்குறைய 3000க்கு மேல் அதிகமான ஏக்கர் காணிகள் வர்த்தமானிலேயே கொண்டு வரப்பட்டு புதிதாக உருவாக்கப்பட்ட பௌத்த அமைப்புகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ப இது இப்படித்தான் தொடருமா, இல்லாட்டி இதுக்கு ஏதாவது முற்றுப்புள்ளி வைக்கிறது திட்டம் இருக்கா NPP?
கண்டிப்பாக நான் நினைக்கிறேன், இலங்கையில் வடக்கில் மாத்திரமல்ல கிழக்கிலும் ஏனைய பிரதேசங்களிலும் நீங்கள் குறிப்பிட்டது போன்ற காணி சம்பந்தமான பல்வேறுபட்ட சிக்கல்கள் தொடர்ந்தும் வண்ணம் காணப்படுகின்றது. எனவே எமது அரசாங்கத்துக்கு குறித்த காணி சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றோம். உண்மையிலே நான் நினைக்கின்றேன், இரு விடயங்களை கண்டிப்பாக நாம் அனைவரும் இலங்கையராக இருந்து சிந்திக்க வேண்டும். கடந்த காலங்களில் எமது நாட்டிலே நடைபெற்ற விடயங்களுக்கான நீதி கிடைக்க என்பதில் நீதி கிடைக்க வேண்டும். அதற்கான அந்த விடயங்களும் எதிர்காலத்தில் அத்தகைய ஒரு நிலைமை மீண்டும் இந்த நாட்டில் ஏற்படாமல் இருப்பதற்கான எத்தகைய வழிமுறைகளை செயற்திட்டங்களை மேற்கொள்ளலாம் என்பதை பற்றியும் நம்ம அரசாங்கம் சிந்தித்து அதற்கான விடயங்களை கலந்துரையாடி அதற்கான சில விடயங்களை பேசி வருகிறது.
நீங்கள் ஒரு தீர்வு என்று சொல்லி சொல்றீங்க. ஆனால் அபிவிருத்தியில தான் கூடிய கவனம் செலுத்தப்படுது. அது தேவையில்லைன்னு நான் சொல்லல, அந்த மக்களுக்கு தேவையானது. ஆனால் தீர்வு என்று சொன்னால் என்ன தீர்வை கொடுக்கலாம் என்று ஒரு இதுவரையிலையும் கலந்துரையாடல்.
நான் நினைக்கிறேன், சில போது கடந்த கால அரசாங்கங்கள் பொதுவாக அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்கின்ற போது போதுமான அபிவிருத்தி திட்டங்களை வடக்கிலும் கிழக்கிலும் அந்த அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே நான் நினைக்கிறேன், மக்களுடைய நம்பிக்கையை ஆரம்பமாக வெல்ல வேண்டும். நாட்டின் நம்பிக்கையை வருகின்ற போது கலந்துரையாடல்கள் வருவார்கள். எனவே கலந்துரையாடல்களின் ஊடாக நான் நினைக்கின்றேன் எமக்கு இந்த நாட்டில் உள்ள பல பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. எனவே எமது அரசாங்கம் அந்த வகையில் தான் கடந்த வாரமும் கூட ஜனாதிபதி வடக்கிலே விடயம் மேற்கொண்டு பல்வேறுபட்ட நிகழ்வுகளை கலந்து கொண்டார். எனவே நான் நினைக்கிறேன், அந்த மக்கள் இவர்கள் எமக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு அரசாங்கம் என்ற அந்த நம்பிக்கையை கட்டி எழுப்புவதற்கான முயற்சிகளை நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் மேற்கொண்டு வருகின்றோம்.
உண்மைதான், நீங்கள் அபிவிருத்தி எல்லைக்குள்ள சில பல வேலை திட்டங்கள் நடக்குது, அது மறக்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு விஷயம், வடக்குக்கு 180 குளங்களை புனரமைக்கிறதுக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீர்ப்பாசன திணைக்களங்களூடாக 60 குளங்களை தான் தங்களால் செய்ய முடியும் என்று சொல்றார்கள். இப்போ அதிகாரிகள் தரப்பிலேருந்து அப்படி மாறி ஒரு கருத்து வரைக்க அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது?
நினைக்கிறேன் வடக்கில் மாத்திரமல்ல, குறித்த பிரச்சினை தெற்கிலும் காணப்படுகின்றது. எனவே அத்தகைய பிரச்சனைகளை, குறிப்பாக எமது அபிவிருத்தி திட்டங்களை வேகப்படுத்துவதற்கான சில தடைகள் வடக்கில் மாத்திரமல்ல, உண்மையிலே தெற்கிலும் நீங்கள் குறிப்பிட்டது போன்று வடிகால் அமைப்பு சம்பந்தமான பல பிரச்சனைகள் காணப்படும். குறிப்பாக நான் பிரதிநிதித்துவப்படுத்தின கம்பஹ மாவட்டத்தில் குறித்த அத்தகைய சில பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. எனவே இதற்கான என்ன எத்தகைய வேலை திட்டங்களை மேற்கொள்ளலாம் என்பது சம்பந்தம் குறித்த அதிகாரிகளுடன் கலந்துரையாடி ஒரு சிறப்பான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு நமது அரசாங்கம் முயற்சித்து வருகிறது.
இலங்கை தீவுக்குள்ள இதுவரை காலம் நடந்த இந்த முரண்பாட்டு அரசியலுக்குள்ள நிறைய உயிர்கள் இழக்கப்பட்டது. அதுக்கு ஒரு நீதி வேணும் என்று தமிழர் தரப்பிலிருந்து கேட்கப்படுது. ஆனால் NPP இப்ப சொல்லுது உள்ளக விசாரணைக்குள்ளான் இது சரி, வெளியே போக மாட்டோம்னு சொல்லி. என்ன காரணம்?
நான் இங்கே நீங்கள் குறிப்பிடுவது காணாமல் போனோர் சம்பந்தமான எல்லா விடயங்களும் சம்பந்தமாக நான் நினைக்கின்றேன். எனவே தான் அரசாங்கம் அந்த வகையில் குறிப்பாக இந்த விடயம் சம்பந்தமாக உள்நாட்டு நியாயமான ஒரு இந்த தீர்வு பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதோடு, குறிப்பாக எமது நாட்டில் சில விடயங்கள் அண்மையிலே ஊடகங்கள் கூட வந்த விடயம்தான் செம்மணி படுகொலை, செம்மணி சம்பந்தமான புதைக்குழி சம்பந்தமான விடயத்தை இந்த குறிப்பிடுகின்ற போது எமது சில துறை சார்ந்து விசாரணைகளை மேற்கொள்கின்ற துறை சார்ந்தவர்கள் கிடைக்காத போது சர்வதேச ரீதியாக என்ன சொல்ல, தொழில்நுட்ப ரீதியான உதவிகளை எமக்கு பெற்றுக்கொண்டு, நான் நினைக்கின்றேன், அது ஆரம்பத்தில் குறிப்பிட்டேன், நாம் நம்பிக்கையை வளர்க்கின்ற போது, எமக்கு இடையிலே நம்பிக்கை உருவாகின்ற போது இந்த அரசாங்கம் நியாயமாக ஒரு இனத்தை குறிவைத்து அல்லது மோசமான முறையில் நடத்தாது என்ற நம்பிக்கை வருகின்ற போது எமது வேலை திட்டங்களை இலகுவாக செய்யலாம் என நான் நினைக்கிறேன்.
உண்மையில செம்மணி தொடர்பாக அரசு தரப்பிலிருந்து இப்போ ஒரு சாதகமான பார்வையும் தமிழர்கிட்ட இருக்கு, அது மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் இது ஒரு உள்ளக விசாரணைக்குள்ள இது ஒரு தீர்வு, ஒரு தீர்ப்பு வருமென்று நம்பலாமா?
நான் நினைக்கிறேன் பல்வேறுபட்ட விடயங்கள் சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் எமது அரசாங்கம் ஒரு வருடம் தான், எதிர்வரும் 21ஆம் தேதி ஒரு வருடம் பூர்த்தி செய்கிறது. எனவே கட்டம் கட்டமாக கண்டிப்பாக பல பிரச்சனைகள் இருக்கிறது. பல பிரச்சனைகள் பொருளாதாரத்துறை சார்ந்த, அதே போன்று நீங்கள் குறிப்பிடுவது போன்று யுத்தம் சம்பந்தமான பல்வேறுபட்ட பிரச்சனைகள் கடந்த அரசாங்கங்களில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே உங்களுக்கு தெரியும், வங்குரோத்து நிலையிலே இருந்த ஒரு பொருளாதாரத்தை கொண்ட நாடு. எனவே அந்த துறை சம்பந்தமாகவும் குறிப்பாக மிக கவனமாக உண்மையிலே அந்த விடயங்களை அவதானமாக அவதானித்து அதற்கான தீர்வுகளை பெற்றுத் தருவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். உங்களது ஒத்துழைப்புகளையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக உங்கள் உறவினர்கள், உங்களுடைய நாடு, நீங்கள் கண்டிப்பாக எங்களோடு இணைந்து இந்த நாட்டை ஒரு சிறந்த ஒரு நாடாக மாற்றி, இனவாதமற்ற ஒரு நாடாக மாற்றி, எல்லோரும் இலங்கையராக வாழ்கின்ற ஒரு சூழலை உருவாக்க உங்களது உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுகிறது. அதற்கு நீங்கள் கட்டாயம் ஒத்துழைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் விடைபெறுகின்றேன்.
இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு கேள்விதான் இருக்குது. ஒன்று, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது பற்றியும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது பற்றியும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அதுக்கு பிறகு ஒரே ஒரு கேள்வி.
நான் அதனை குறிப்பிட்டேன். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான ஆராய்கின்ற குழுவை நியமித்திருக்கின்றோம். அதை நீக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அது சம்பந்தமான ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். அரசியல் கைதிகள் சம்பந்தமாகவும் எமது அரசாங்கம் ஒரு சாதகமான பதிலை முன்வைத்திருக்கின்றது. நீங்கள் அதனை ஊடகங்களில் கண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
மற்றது இந்த கேள்வியோடு நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். உதாரணத்துக்கு ஆப்பிரிக்காவில் ருவாண்டாவில் ரொட்டினத்தவருக்கும் ஹுட்டினத்தவருக்கும் நீண்ட காலமாக போர் நடந்து ஏறக்குறைய பல லட்சம் உயிர்கள் பலியானதன் பின்னர் அவர்களோடு நல்ல தீர்வுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த தீர்வுக்கு வந்து இன்றைக்கு உலகத்திலேயே ஒரு முன்னுதாரணமான நாடாக அந்த நாடு இருக்குது. அதே போல இலங்கை தீவையும் பார்க்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது கலந்து பேசியிருக்கிறீங்களா இதுவரை?
நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக ருவாண்டாவின் மட்டுமல்ல, அதே போன்று தென்னாப்பிரிக்கா இவ்வாறு பல்வேறுபட்ட நாடுகளின் அனுபவங்களை பெற்றுக்கொண்டு எமது நாட்டில் நான், நீங்கள், அதே போன்று எல்லோரும் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல தீர்வை முன்வைப்பதற்காக நமது அரசாங்கம் பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது. உங்களது யோசனைகளை எதிர்பார்க்க, ஆலோசனைகள், உங்களது திட்டங்களையும் எமக்கு தருகின்ற போது கண்டிப்பாக நாங்கள் அவைகளை கலந்துரையாடி இந்த நாட்டை நான் நினைக்கின்றேன் நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள். ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை இந்த நாட்டிலே உருவாக்கி வருகின்றோம். சில போது எமது நாட்டில் நீதி எல்லோருக்கும் சமமாக இருக்கவில்லை. இன்று ஜனாதிபதி பதவியில் இருந்தவருக்கும் நீதி சில போது நீதி நிலைநாட்டப்படுகின்ற விடயம் நம்பிக்கை வரும். எனவே எல்லா துறை சார்ந்தும் நீதியை நிலைநாட்டி ஒரு நல்ல எல்லோருக்கும் வாழ முடியுமான ஒரு அழகான நாட்டை கட்டியெழுப்புவோம். அதற்காக மீண்டும் உங்களது ஒத்துழைப்பை எதிர்பார்த்தவனாக நான் விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.